என்னடா காசு போனோம், போகும்போது என்ன தூக்கிட்டு போறோம் அப்படின்னு சொன்னவர் அவரு.
நேயம் மறைந்தது, இரக்கத்தின் இமயம் இடிந்தது, சினிமாவின் சித்திரம் சிதைந்தது, உதவும் கரங்கள் ஓய்ந்தது. கோயம்பேட்டில் கோயில் உருவானது, கருப்புசாமி கல்லறை கடவுளாக காட்சியானது.
மனசு எங்களால் ஏற்றுக்க முடியல. தலைவர் இன்னொரு தடவை பார்க்கணுன்றதுக்காக விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம்.
நான் வேறு கட்சிக்கு சேர்ந்தவன் தான். இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கிறேன்னா அவருக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கிறேன்.
அன்புக்கு வந்திருக்காங்க. அவங்க மாற்று கட்சியில் கூட இருந்திருக்கலாம், இப்போ நான் சொல்கிறேன், மாற்று கட்சி இருக்கலாம். ஆனால் தெய்வத்தை பார்க்க வந்துருக்காங்க பாரு. அவங்க தனியாக அவங்க சம்பாரிச்ச காசு எடுத்துக்கிட்டு அந்த பூன்றது 20 ரூபா கூட பெரிய காசு கிடையாது. அதை வாங்கி வந்து போடுறாங்க பற்றி என் தெய்வத்தை பார்க்கல, எங்களுக்கு அது பெரிய விஷயம்.
செஞ்ச தர்மங்கள், என் கேப்டன் பண்ண தர்மங்கள் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ கூட்டங்கள் வந்து.
நேயம் மறைந்தது, இரக்கத்தின் இமயம் இடிந்தது, சினிமாவின் சித்திரம் சிதைந்தது, உதவும் கரங்கள் ஓய்ந்தது. கோயம்பேட்டில் கோயில் உருவானது, கருப்புசாமி கல்லறை கடவுளாக காட்சியானது.
தினைக்கும் ஒரு நாள் விடாமல் பார்ப்பேன். அவர் கண்ணு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு.
எத்தனையோ இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினார், எத்தனையோ டைரக்டரை அறிமுகப்படுத்தினார். அவர் பயன்படுத்தாத ஆளே கிடையாது. அத்தனை விதத்தையும் ஈன்றதை செய்வோம் இல்லாதிருக்க என்ற தாரக மந்திரத்தை கடைசி வரைக்கும் பயன்படுத்தி கொண்டிருந்தார் என்பது.
மக்களுக்கு நிறைய செய்திருக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நேசிப்பார் விஜயகாந்த். அவர் படம்னாக்கா பேனர் வச்சு ரொம்ப செலவு பண்ணுவார். நல்லா எனக்கு ரசிகர், எனக்கு பிடிக்கும். இப்பயும் எனி டைமு அழுதுகினே இருக்கார்.
கேப்டன்னா ரொம்ப பிடிக்குண்ணே. கேப்டன்னா என் உயிர்ண்ணே. எனக்கு மட்டும் கிடையாது, என் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே, சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே பிடிக்குண்ணே.
அவரை பற்றி நிறையா விஷயம் நிறையா கேள்விப்பட்டோம். நிறையா மக்களுக்கு நிறையா பண்ணியிருக்காரு. நடிகர், சரியான நடிகர், நல்லது பண்ணியிருக்காரு. வேணுன்றதை வந்து தொழிலாக மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் நல்லதை இது பண்ணியிருக்காரு. அவரை பார்க்க வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
என்னடா காசு போனா போகும்போது என்ன தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னவர் அவரு.
வழங்கும் எங்கள் வாஞ்சிநாதன் கேப்டன் விஜயகாந்த் புகழ் இன்றுமல்ல என்றென்றும் நீடித்து நிலைத்து நிற்க வேண்டும். வாழ்க கேப்டன், புரட்சி கலைஞர் புகழ் என்றும் நிலைத்து.
விஜயகாந்த்னா ஆளு பெரிய மனுஷன். விஜயகாந்த் டைலாக் இருக்கு, பசியோட வந்தா தமிழ சோறு போடுவான், பகையோட வந்தா பகுத்துடுவான். அதுதான் தமிழ். அந்த அரசியல் சிங்கம் கேரளாவில் அதுக்கு வேண்டி வந்திருக்கேன். இந்த சிங்கத்தை பார்க்க சிங்க கேப்டன்.
நான் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ஊர் பக்கத்தில் கடமங்கலம் என்ற உள்பட்ட புறவைக்குளம் ஊர். அது விஜயகாந்த் படம் இங்கே டிவியில் போட்டு ஒரு 2 கிலோமீட்டரில் வேலிக்காட்டுக்குள்ளே அங்கே தள்ளி போட்டிருப்பாங்க ஊர். அதிலேருந்து நான் என்ன செய்வேன், போக தீக்குச்சி இருக்காது, லைட் இருக்காது. நான் என்ன செய்வேன், ஒரு டயரை பொருதி கேப்டன் படத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லி ரொம்ப வெறித்தனமாக இருக்கிற பயலில் அப்புறம் கூப்பிட்டுட்டு, எனக்கு 15 வயசு சிறையில் பார்த்த சின்ன மலர் திரையில் ஓடிச்சு. போய் போய் வெறித்தனமாக போய் பயலில் அப்புறம் கூட்டிகிட்டு போய் நான் பார்ப்பேன். எனக்கு கேப்டனாக உயிர்.
அண்ணன் விஜயகாந்த் வந்து எங்கள் தொகுதியில் தான் ஃபஸ்ட்டு, விருதாச்சலம் நாங்கள் சொந்த ஊருங்க. விருதாச்சலத்தில் எங்கள் தொகுதியில் தான் ஃபஸ்ட்டு நின்று ஜெயித்தார். இவர் இறந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப மன வேதனையை உண்டாக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோம் நாங்கள் எல்லாருமே எங்கள் ஊர் மக்களை எல்லாருமே ஒட்டு மொத்தமாக திரண்டு ஒரு ஓட்டு போட்டோம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் தான் ஜெயிச்சாருங்க. ரொம்ப எங்களுக்கு ஊரில் ரொம்ப இவர் இறந்தது ரொம்ப வந்து வேதனையாக இருக்கும். ரொம்ப மன வேதனையோடு நான் பேசுகிறேன். ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு பிடிச்சவர், நல்ல ஒரு நண்பர். எங்களுக்கு 5 வருஷம் எம்எல்ஏவாக இருந்தார் எங்கள் தொகுதிக்கு. ஜீர்ணிக்க முடியாத ஒரு எங்களுக்கு ஒரு மனவேதனை, ரொம்ப ரொம்ப வேதனையாக சொல்ல முடியல எங்களால்.
இழப்பு எங்களுக்கெல்லாம் மிகவும் பேரிழப்பாக உள்ளது. எங்கள் தொகுதிக்கு நிறைய செய்து நல்லது செஞ்சுருக்காங்க. அவர் புகழ் என்றும் ஓங்குக.
என் ஃபேமிலியில வந்து எல்லாத்துக்குமே விஜயகாந்த் அங்கிள ரொம்ப பிடிக்கும். அவங்கனால வர முடியாதனால அவங்களுக்கு பதிலா நாங்க வந்திருக்கோம். அவரோட இடத்த வந்து யாருனாலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அவரு சொல்லப்போனா அவர் வந்து ஒரு காட் மேன். மனித உருவுல கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து.
அவரோட வானத்தை போல படத்தை பார்த்து தான் நாங்கள் அண்ணன் தம்பி ஒற்றுமை எப்படி நாங்கள்.
விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இன்னைக்கு. எங்களால் அன்னைக்கு வந்து பார்க்க முடியலன்னா கூட இன்னைக்கு வந்து பார்க்குறோம். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஆனந்த கண்ணீர் வருது.
தெய்வத்தை பார்க்குற மாதிரி நாங்கெல்லாம் வந்து பார்க்குறோம்.
அவருடைய படங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இறந்ததுங்க எங்களுக்கு ஒரு பேரிழப்பை கொடுத்துருக்கு.
வந்தவாசி பக்கத்தில் மானாந்துலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே விஜயகாந்த் பிடிக்கும். அந்த காலத்தில் எங்கள் வீடு வந்து ஓலை வீடு. அப்போ இருக்கும்போது ஒரே ஒரு குண்டு பல்பு. அப்போ கதவு ஃபுல்லாக விஜயகாந்த் ஃபோட்டோ தான் ஒட்டியிருப்போம் நாங்கள். அதான் விஜயகாந்த் பாருன்னா விரும்பி பார்ப்பேன். விஜயகாந்த்னா உயிர்.
சாரை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். எங்களால் பார்க்க முடியல. கடைசி இப்போ தான் பார்க்க வந்திருக்கிறோம். பையனுக்கு கூட பெரியப்பான்னு தான் சொல்லுவோம் நாங்கள். பெரியப்பான்னு தான் கூப்பிடுவார். அவர் படம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இவர் பேர் வல்லரசுன்னு தான் அதுக்கே சொல்லுவோம். வல்லரசுன்னு தான் கூப்பிட்டுட்டு இருப்போம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவர் இல்லாதனால. அவர் இறந்தப்ப எங்களால் வர முடியல. இப்போது சிதம்பரத்துலேருந்து வர்றதுனால ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்திருக்கோம். இவரை தூக்கிக்கிட்டு அப்புறம் பார்க்கணுன்னு கடவுளை இப்போதான் எங்களால் பார்க்க முடியுது. அப்புறம் என்ன பண்ணுறது, வந்தாகணும்.
படம் ஒரு படம் கூட மிஸ் பண்ணுறதே இல்லை. அவருன்னா எங்களுக்கு ரொம்ப, எங்கள் குடும்பத்துக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரைனா எப்படி சொல்கிறதுனே தெரியல, ஒரு கடவுள் மாரி.
ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் அதை ஜீரணிக்க முடியல, பேச்சு வரமாட்டேங்குது. என்ன பண்ண முடியும்? ஒரு அப்பா ஸ்தானத்தில் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் ஃபஸ்ட்டில். இறந்த போது ரொம்ப துக்கமாக இருக்குது, பேச முடியல. நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் வந்துக்கிறோம்.
மறக்க முடியாது, மறக்க முடியாது அவரை.
நல்ல மனுஷன். ஆண்டவர் சீக்கிரம் கூட ரொம்ப தப்பு செஞ்சாங்க சாமி மட்டும்.
விஜயகாந்த்னா அண்ணன் சொல்லிட்டு ரொம்ப இதாக நினைப்போம். சின்ன கவுண்டரு, கேப்டன்னு, வானத்தை போல இதெல்லாம் இன்னைக்கும் டிவியில் போட்டால் கூட.
நான் ஆந்திராவிலேருந்து வரேன். ஐயாவை பார்க்கறதுக்குன்னே வந்தேன். அவர் சமாதி பார்க்கணும். ரொம்ப இருந்திருந்தால் இன்னும் நல்லதாக இருந்திருக்கும். தெலுங்கு தெரியும், தமிழும் தெரியும். ரோஜா தொகுதி அம்மா எம்எல்ஏ அந்த தொகுதியிலேருந்து வரேன். ஐயா அண்ணா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் அவருடைய ஃபேன்.
நான் சின்ன வயசுலேருந்தே அவரோட ரொம்ப தீவிர ரசிகர்ன்றதை விட அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு தலைவர். ஏன்னா திருப்பதி வெள்ளம் ஒரு ஸ்டாப் தான். ஆனால் அந்த வெள்ளத்துக்கு அவர் வந்தார். அப்போ நாங்கள் ரொம்ப சின்ன பசங்க தான். எனக்கு அப்போ வந்து இது அந்த அளவுக்கு தெரியல. இப்போ அவரை பற்றி ஒரு மாசமாக அந்த சேசாட்டில் அந்த ஃபோனை பார்த்து பார்த்து ஒரு ஒரு நைட்டும் ஒரு ஒரு நாள் ரொம்ப என்னால் தாங்க முடியல. எங்கள் வீட்டோட சோகத்தை விட அதிகமான ஒரு சோகம். அதனால பொங்கல் கூட நாங்கள் கோவிலுக்கோ கொண்டாடவே இல்லை. நாங்கள் ஐயா பார்க்க தான் வந்தோம். இன்றைக்கும் நாங்கள் சரி இன்னைக்கு 28 போன மாதத்துல இன்னைக்கு 28 அந்த நாளை மறக்க முடியாமல் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். கடவுளை கூட எனக்கு அந்த அளவுக்கு பார்க்கணும்னு தோணலை. பார்க்கணும்னு தோணா அதை விட சந்தோஷமா இந்த பிறவியோட இதுவே எனக்கு இவ்வளோ இது.
தலைவர் இழந்துட்டோம். பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இருந்திருந்தால் இன்னும் நல்லா பண்ணிக்கலாம், நல்லா செஞ்சுக்கலாம். அவர் இருக்கும்போது நம்ம தவற விட்டோம். ஒரு 5 வருஷமா அவர் உட்கார வச்சிருந்தோம்னா அவர் என்ன பண்ணாருன்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஒன்றுமே பண்ணாத போயிட்டாரு. ரொம்ப மன கஷ்டமாக தான். அவர் நல்லவருங்க. அவர் உண்மையாக சொல்கிறேன். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தெரியுது. ஒரு 10 ரூபா செலவு பண்ணால் ஆடம்பரம் பண்ணி மைக்கு போட்டு கத்துறானுங்க. எவ்வளோ பேருக்கு என்ன பண்ணிக்கிறாரு. அந்த ஒன்றுத்துக்கோசமே இவரை வந்து நம்ம ஒரு 5 வருஷம் இருக்க வச்சுக்கலாம், பண்ணிக்கலாம். தவற விட்டோம்.
வனக்காப்புத்தூர்லேருந்து வரேன். அவர் எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்பவே பிடிக்கும். நான் அவரோட படம்லாம் எல்லாமே பார்ப்பேன். வானத்தை போல நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். அவரோட இறந்து போகும்போது அவர் எனக்கு ரொம்ப அழுகையாக இருந்துச்சு.
விஜயகாந்த்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் படம்னா நிறையா விரும்பி பார்ப்பேன். ராஜநடையெல்லாம் சூப்பராக அவர் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாநகர காவலன் இதெல்லாம் நல்லா பார்ப்பேன். அம்மங்களுக்கால நிறைய படம் இவர் படம் ரொம்ப பார்ப்பேன்.
நான் ரசிகை தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. சின்ன வயசுலேருந்து நாங்கள் அவரை பார்ப்போம். பார்த்த படம் தான் நிறைய. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நம்பவே முடியல. அதுக்கப்புறம் தான் சரி அப்படின்னு என்ன பண்றது, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம் தலைவர். சூப்பராக இருந்திருக்கும், வேற லெவலாக இருந்திருக்கும் தமிழ்நாடு. இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் மறக்க முடியல, நினைக்காம இருக்கவும் முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்லைங்கிறத ஏற்றுக்கவும் முடியல, கஷ்டமா தான் இருக்கு.
சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும்.
அவரோட சின்ன வயசுல இருந்தா?
என் சின்ன வயசுலேருந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் போடுற எல்லா படத்தையும் பார்ப்பேன். அவர் நடித்ததுலேயே ரொம்ப பிடிச்ச படம்னா வந்து ராட்சியன்ற ஒரு படம் தான். அவர் இறந்துட்டான்ற அந்த இதுவே நம்ப முடியல. அந்த டிவியில் போட்டோன்னே பயங்கர அழுவையாக இருந்துச்சு. கேப்டன் பிடிச்ச படம் எனக்கு எதுனா கேப்டன் பிரபாகரன் தான். பாட்டு எனக்கு என்ன பிடிக்கும்னா எங்கள் வீட்டில் எல்லாம் அந்த பாட்டு எனக்கு பிடிக்கும்.
கேப்டன் சார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் நடித்த படம் எல்லாமே சபரி, ராஜ்யம், வானத்தை போல. அவர் போலீஸ் வேடத்துல வந்தாருன்னா சும்மா அப்படியே பட்டையை கலப்புவாரு. நம்ம எல்லாருமே ஒரு நல்ல மனுஷனை இழந்துட்டோம். அதே மாதிரி வந்து அவரை ஒரே ஒரு வாட்டியாவது நம்ம சிஎம் எல்லாம் உட்கார வச்சிருக்கலாம். ரொம்ப யோசிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டம். அது முதல்ல உலகத்துல ஒரு கஷ்டம் அப்படின்னா அவர் இழந்தது மட்டும்தான்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கேப்டனின் வசனம் என்றென்றும் அது நிலைத்து நிற்கும். நமது கேப்டன் அன்னைக்கு இறந்தப்ப என்னால் வர முடியல. 2 நாளாக என்னால் அழுகுதான் வந்தது. வீட்டை விட்டு வெளியே வரல, மனசு கஷ்டம், கூட்டத்தில் வர முடியாது சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. எங்கள் ஃபேமிலி எல்லாம் வந்திருக்கு. நாங்கள் எல்லாருமே.
என்னை வந்து விஜயகாந்த் கேப்டன் தான் போடுவாங்க. நாங்கள் 3 பேர் வந்தோம் ஐயாவை பார்க்கறதுக்காக. நாங்கள் எதுக்கு வரோம்? என் தலைவனை பார்க்க தான் வரோம்.
கேப்டன் மாதிரி இன்னொருத்தர் பிறந்து வர முடியாது. தமிழுக்கு பெருமை சேர்த்தவரே அவர் தான். மதுரைக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, தமிழ் என்ற வார்த்தைக்கு அர்த்தமுள்ள ஒரு மனுஷன்.
புதிய யுகத்தின் பொற்கால விடியலாக, இளைய சமுதாயத்தின் எழுச்சி கனலாக, கோடிக்கணக்கான இளைஞர்களின் இதய வானத்திலே உலா வரும் ஒளி தொடராக.
என்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ என்ன சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னூர் தேசத்து காவலனே, வாழிய பூமியில் கால்முகிலாய் மன பூமியில் உன் புகழ் வாழியமே.
இங்கே வந்து துக்கமாக இருக்குது, எங்களுக்கு வழியாக இருக்குது. அது மனசு பொறுக்கவே முடியல, எங்களால் தாங்க முடியல. அதனால் துக்கத்தோடு தான் நாங்கள் வந்தோம் புதுச்சேரியிலேருந்து.
3 வயசுலேருந்தே எனக்கு கேப்டன் வந்து என் உயிர் அவர். நான் வந்து அவர் கவுன்சிலர் நின்னேன்.
என் குடும்பத்தில் ஒரு இறந்த மாதிரி ஆயிடுச்சு. அதான் என் உயிர் அவர். என் குடும்பத்தில் என் பொண்டாட்டி பிள்ளை செத்தா கூட நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
தலைவர் கேப்டனுடைய இறுதி சடங்கிலே நேரடியாக நாங்கள் கலந்து கொண்டோம். நானெல்லாம் 1994லேருந்து ரசிகர் மன்றம் ஆரம்பித்து இன்னைக்கு நான் 25 வருஷமாக இருக்கேன். கட்சி ரசிகர் மன்றம் அரசியலில் நாங்கள் படிப்படியாக வந்திருக்கிறோம். அன்புக்கு அன்பு உயிரையே கொடுப்பார். மட்டும் தான் அவர் சொந்தம், எங்களுக்கு மட்டும் தான் அவர் அண்ணன், எங்களுக்கு மட்டும் தான் தலைவர், எங்களுக்கு மட்டும் தான் கேப்டன் நாங்கள் இருந்தோம். இன்னைக்கு தான் பார்க்குறோம் உலகத்துக்கே அவர், உலக தமிழினத்துக்கே அவர் கேப்டன் சொல்லிட்டு இன்னைக்கு தான் நாங்கள் பார்க்குறோம்.
சர்ச்சுக்கு கூட 5 வாரமா போல. ஆனா இங்க தான் வந்து சர்ச்சுக்கு டிவியில பாக்குறப்ப எங்களுக்கு எதுவுமே சொல்ல முடியல அவரை பத்தி. சிஎம் ஆயிருந்தா எங்கேயோ போயிட்டு இருக்குமே நாடு. அது தெரியாத ஜனங்க இன்னைக்கு நிக்கிறாங்க. அன்னைக்கு ஓட்டு போட்டிருந்தா அவரோட திறமை தெரியாத இன்னைக்கு நிக்கிறாங்கண்ணா. எல்லாருக்கும் இப்போ தெரியுது அவரை பத்தி. தமிழ்நாட்டு மக்கள் தான் கோட்டை விட்டுறாங்க. அவர் சொல்வாரு வல்லரசு நாடாக்கி, அந்த வல்லரசு நாடை அவரு கண்டிப்பா ஆக்கியிருப்பாரு. ஆமா, தமிழ்நாடுக்கு தான் அவர் இருந்தது நஷ்டம்.
எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சதே கேப்டன் அப்பா தான். அவரை நானும் பார்த்ததே இல்லை. அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் அவரை லாஸ்ட்டாக அவர் டெத்தில் தான் பார்த்தேன். அதுவே ரொம்ப கஷ்டமாயிருந்துச்சு எனக்கு. இதுதான் எங்களோட கோயில், எங்கள் குடும்பத்துக்கே இதுதான் எங்கள் கோயில். எங்கள் வீட்டாண்ட எல்லாருக்குமே வந்து கேப்டன் இறந்துட்டாருன்னு செய்தி கேட்டோன்னே, ஓ நல்ல தம்பி, அவங்க ஃபேமிலி எப்படி இருக்காங்க, அவர் இறந்துட்ட பிறகு எப்படி இருக்காங்கன்னா அந்த அந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படிதான் சொன்னாங்க.